ஸோ கால்ஸ்டோன்ன்றது ஒரு காமனான பிரச்சனை. இதை தான் வந்து பித்தப்பையில் இருக்க கல்லுன்னு சொல்லுவாங்க. யாருக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக லேடிஸ், ஃபார்ட்டி இயர்ஸ் மேலே இருக்கவங்க, அஹ், கொஞ்சம் உடல் பருமன், அதாவது ஒபிசிட்டி இருக்கிறவங்களுக்கு வரும். ஸோ காமனான ஒரு டவுட் என்னென்னா, எல்லாருக்கும் இதை ஆப்ரேட் பண்ணி தான் ஆகணுமா அப்படின்றது, சரிங்களா? ஸோ கண்டிப்பாக எல்லாருக்கும் தேவையில்லை. இதில் சில ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்குது. அந்த ஸ்டோனோட சைஸு, அவங்களுக்கு ஏதாவது சிம்டம்ஸ் இருக்கா, அவங்களுக்கு மற்றபடி வேறு ஏதாவது கோமார்பிடிட்டிஸ், அதாவது சுகர், இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அதுக்கு டிசைட் பண்ணணும். ஸோ நீங்கள் கரெக்டான எக்ஸ்பர்ட்டை போயிட்டு பார்த்தீங்கன்னா, சர்ஜிக்கல் கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட் இல்லை ஒரு லிவர் சர்ஜன், அவங்க போய் பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்கேன் பா பண்ணுவாங்க, உங்கள் பிளட்டை பிளட் டெஸ்ட் பண்ணுவாங்க. பரிசோதனை பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்லுவாங்க இந்த ரிஸ்க் இருக்கா இல்லையான்ட்டு. அதுக்கப்புறம் தான் அந்த சர்ஜரி பண்ணணும். சர்ஜரி வந்து ஒரு சிம்பிளான ஒரு சர்ஜரி தான். அதாவது லாப்ரோஸ்கோப்பி மூலியமாக பண்ணுறது, கீ ஹோல் சர்ஜரி, சரிங்களா? ஸோ சர்ஜரியை வந்து டே கேர்லேயே பண்ணிடுவாங்க அன்றைக்கி. பண்ணிவிட்டு உடனே ரெக்கவரி தான். Same day will be discharge பண்ணிடுவாங்க. So ba you will be back to work within one day. வந்து நீங்கள் வந்து you can பழையபடி நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்களோ அதை பண்ணலாம்.